வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறேங்க. Bismillah கார்ஸ்ல நேற்று ஷாப்புடியா நேற்று நைட்டு தான் போட்டேன். மொத்தம் 3 வண்டிங்க, 3 வண்டி முடிச்சிட்டேன். 2 வண்டி அட்வான்ஸ் ஆகி பின்னாடி நிக்குது. இது மூணாவது வண்டி டெலிவரி. 2 வண்டி அட்வான்ஸ். ஞாயிற்றுக்கிழமைனால நிறைய பேர் கேஷ் எடுத்து வர முடியாது, ஏன்னா பேங்க்லாம் லீவ்னால அட்வான்ஸ் கட்டிருக்காங்க. ஒரு வண்டி டெலிவரி. எங்கன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒரு 4 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. பாய் பாத்தீங்கன்னா 4 வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. 350 கிலோமீட்டர் வந்திருக்காரு. காரைக்குடியில இருந்து வந்திருக்காரு. திருச்சி தாண்டி போனோம், திருச்சியில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர், மொத்தம் 350 கிலோமீட்டர் வந்திருக்காரு. இந்த போட்டாங்களே மகேந்திரா மினி சைல போட்டாங்களே, கோண்டோ மகேந்திரா கோண்டோ TN 02 AW 2765 வண்டி கொடுத்துட்டேங்க. ஷாப் வீடியோ போட்டு 3 வண்டி கொடுத்துட்டேன். என்ன நம்பி வாங்க, எல்லாருக்கும் நல்ல வண்டி கொடுப்பேன். இந்த புக் கொடுக்குற அவரே கமெண்ட் சொல்ல கேட்டுங்க. வாங்கிங்க பிஸ்மில்லா. பேசுங்க, நமக்கு அந்த அளவுக்கு பேசுங்க.
நம்ம ஒரு 4 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் வண்டி நல்லா இருக்குங்கன்னு வந்திருக்கோம். வண்டி வந்த மாதிரி நல்லா அமைஞ்சிச்சு, எங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு.
எப்படி இருந்துச்சு வண்டி பார்க்கறதுக்கு?
நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
எங்க இருந்து வந்தீங்க பாய் நீங்க?
நம்ம காரைக்குடி.
காரைக்குடில இருந்து வந்திருக்காங்க. சரிங்க பாய், பொறுப்பாத்தும் போது நைட்ல எத்தும் போறாங்க. இது 10 மணி ஆயிடுச்சு. ஃபேமிலியோட வந்திருக்காரு, குழந்தை அவங்க ஒய்ஃப் எல்லாரும் வந்திருக்காங்க ஃபேமிலியோட. நல்லபடியா போகணும், நீங்களும் நல்லபடியா போங்க பாய்.
நல்லது, கண்டிப்பா கண்டிப்பா.
போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்க. ஓகே பாய், சுக்ரியா பாய்.
நாளைக்கு.
நாளைக்கலாம். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. இந்த வண்டி போக போகுது, காரைக்குடி போகுதுங்க. இங்கிருந்து 350 கிலோமீட்டர். தரமா விடுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. மினி ஜெயிலோ கொடுத்துட்டேன், கோண்டோன்னு வாங்க, மினி ஜெயிலோ கொடுத்துட்டேங்க. பக்காவா இந்த வண்டி. பை டீசல் மூடி ஆயிட்டுங்க, பட்டன் ஆயிட்டுங்க. டீசல் டேங்க் ஓபன் ஆகுது. எல்லாமே செக் பண்ணி தாங்க கொடுப்போம். நம்ம ராத்திரில கொடுத்தாலும் சுத்தமா செக் பண்ணி தான் ஒரு ஒரு வண்டியா கொடுப்போம். நல்லா 4 டயர் புதுசோட நல்லா இருந்துச்சு. இதை காரைக்குடி போகுது. அடுத்தது நம்மள்ட்ட ஜெயிலோ சொன்னாங்களே, ஜெயிலோ அப்டேட்ல இருக்குங்க, சரியா இருக்கு. ஜெயிலோ இருக்கு, சுமோ இருக்கு, லோ பட்ஜெட் விஸ்டா இருக்குங்க. டாப் மாடல் ஏபிஎஸ் பிரேக்கோட டாப் மாடல் விஸ்டாவே வேற லெவல்ல இருக்கும். அதற்கு என்ஜாய் இருக்கு, நிறைய வண்டிகள் இருக்கு, இனோவா இருக்கு, வேற லெவல்ல இனோவா இருக்கு நம்மள்ட்ட. அப்டேட்ல இருட்டுல சரியா தெரியாது, இனோவா இருக்கு. அடுத்தது போலோ. ஆனா இந்த போலோ மட்டும் ரைட்லயே சரியா தெரியுதுங்க, அந்த பளிச்சுன்னு தெரியுது பாருங்க. போலோ இருக்கு, வென்டோ இருக்கு, டஸ்டர் இருக்கு, அடுத்தது விஸ்டா 15 இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, i10 இருக்கு, நிறைய வண்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு நம்மள்ட்ட. மேல வந்து பாருங்க, இந்த காரைக்குடி போகுது. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன், தெளிவா இருக்கும். பை லைட் கரெக்டா தெரியுதா? இந்த வண்டி கிளம்புதுங்க.
போட்டு
தரமா கொடுப்போம், தரலாம் Bismillah காசுல என்னைக்குமே தரமாட்டேங்க.
சரி.
சரி பாய், போயிட்டாங்க. சரி பாய், சலாம். நாளைக்கு சலாம்மா. சரிம்மா, போயிட்டாங்க, போயிட்டாப்பா, பாய். நல்ல பொருள் கொடுக்குறாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. எப்பவுமே ஒண்ணு சொல்ற பாருங்க, நம்ம உண்மையா இருந்தா நம்ம நல்ல வண்டி குத்துட்டு இருப்போம். Bismillah காசை பொறுத்த இருக்கும், நல்ல பொருள் தான் வியாபாரம் பண்ணுவோம், நல்லா இல்ல வியாபாரம் பண்ண மாட்டேன். இந்த கிளம்பிச்சு எல்லாமே இருக்குங்க, நம்பர் பிள்ளைங்களோட ரைட்டு ஒர்க்கு தெளிவா இந்த வண்டி இதை கொடுத்துட்டேன். நைட்டு 10 மணிக்கு கொடுக்குறேன். சுத்தமா இருக்கனால தாங்க வியாபாரம் ஆகுது. 3 வண்டி வியாபாரம் பண்ணேங்க. என்னங்க இதோ மழை பேஞ்சுனே இருக்கு. இந்த மழையிலே சப்ஸ்கிரைபர் தேடி வராங்க. இந்த காரைக்குடில இருந்து வந்திருக்காங்க.
350 km மயில வராங்க. தரமா கொடுக்கறதுனால எங்க வியாபாரம் அது. எல்லா வண்டியும் நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா கார்ஸை பாக்குற எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன மதிச்சு கமாண்ட் நிறைய பேர் பண்ணினே இருக்கீங்க. பண்றவங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க.